Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் ரொம்ப ஈஸியாக, ஸ்பைஸியாக, டேஸ்ட்டாக செய்யக்கூடிய முட்டை மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சப்பாத்தி, தோசை, அப்புறம் ரைஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை மசால் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதான் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முட்டையை வந்து பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ வந்து நான் வந்து egg குக்கரில் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். 5 முட்டை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ egg குக்கரில் வந்து 5 முட்டையை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். ஸோ egg குக்கர் இல்லாதவங்க வந்து நீங்கள் பாத்திரத்துலேயே வந்து முட்டையை வந்து தனியாக பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் egg குக்கரில் வந்து எப்படி பாயில் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி 5 முட்டையை வந்து குக்கரில் வச்சிடணும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இப்போ வந்து குக்கரை வந்து ஆன் பண்ணிடுங்க. குக்கரை ஆன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து முட்டை குக் ஆயிரும். இப்போ நம்ம மசால் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3லேருந்து 4 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு வந்து தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பூண்டு 4லேருந்து 5 வரைக்கும் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா வந்து அரைச்சிடுங்க. நீங்கள் வந்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சாலும் சரி, இல்லைன்னா லைட்டாக கொர கொரன்னு அரைச்சாலும் சரி, உங்கள் இஷ்டம் தான். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து முட்டையும் வந்து பாயில் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முட்டையை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து முட்டை மசால் செய்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கடு உளுந்து பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடு உளுந்து வெடித்ததுக்கு அப்புறம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற masala வந்து ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 2 to 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வந்து இந்த masala வந்து வதங்கணும். நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா முட்டை வந்து ஓடெல்லாம் எடுத்துட்டு லைட்டாக வந்து நீங்கள் லைட்டாக வந்து கீறணும்னா கீறி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சுருக்கிற முட்டையை வந்து சேர்த்துடலாம். நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் அத்தனை முட்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து நல்லா அந்த masala கோட்டிங் வந்து முட்டை மேலே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கரெக்டாக 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணால் போதும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை இதையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், சூப்பரான முட்டை masala வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக முட்டை பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்பவே இந்த ரெசிபி வந்து பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய்.